ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 6/6/2024 வைகாசி மாதம் 24ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் ரோகிணி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா துலா ராசிதனை சார்ந்த சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மற்றும் விசாக நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம். இவங்களுக்கு சந்திராஷ்டம நாள். ஆக பார்த்து கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்னு சொல்லக்கூடிய சூரியனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க. நண்பர்களே, இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் துலாம் மற்றும் தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானிச்சு தான் இருக்கணும், சரிங்களா? இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் அமாவாசை திருநாள். ஆக இறை வழிபாடு செய்வதற்கும் முன்னோர் வழிபாடு செய்வதற்கும் மிகச்சிறந்த நல்ல நாளாக அமைகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? நண்பர்களே, நம்ம 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வருமான ரீதியாக சிறப்பு, தொழில் நகர்வு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் மேன்மையான நாள். குடும்ப விஷயங்களிலும் மகிழ்ச்சியான ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அனுகூலமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, குடும்ப விஷயங்களில் நல்ல ஏற்றமும் வருமான ரீதியாக சிறப்புகளும் இருக்கின்ற இந்த நாள் குடும்பத்தில் சின்ன சின்ன மன உளைச்சல்களை ஏற்படுத்துகிற மாதிரியான சில தகவல்களுக்கும் நாளாக அமைகின்றது. ஆக ஏதாவது உறவுகளுக்கு இடையில சிக்கல் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதை கொஞ்சம் பெரிதுபடுத்தாதீங்க, தேவையில்லாமல் பேசி அகலப்படுத்திடாதீங்க. ஆக குடும்ப விஷயங்களில் பேச்சில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இன்றைய தினம் அவசியமானது. கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். ஆனால் அனைத்தையும் கடந்து வென்று காட்டுவீர்கள். அலைச்சல்களால் சில உதவிகள் கிடைக்கும், அலைச்சல்களால் சில புதிய தொடர்புகள் கிடைக்கும் இன்றைய தினம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய நாள். உங்களுடைய முயற்சிகள் பலவற்றிற்கு நல்ல ஒரு ஓப்பனிங் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள் கடும் முயற்சிக்கு பிறகு. அவ்வளவுதான், கடும் முயற்சி எடுத்துருங்க, அது போதும். ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் கடுமையான மனக்குழப்பம், எதை எடுத்தாலும் மனக்குழப்பம், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, எதை எடுத்தாலும் 1க்கு 2 முறை பார்த்து செய்கிற மாதிரியான ஒரு அலைச்சல் நிறைந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பமும் அலைச்சலும் அதிகரிக்கும், பார்த்துருக்கணும்.
மிருகசீரிடம் ரிஷப மிதுனத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, புதிய மனிதர்களின் தொடர்பு, பெரிய பெரிய மனிதர்களினுடைய உதவி கிடைக்கிறது, பயணங்கள் செய்வது, இந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புடைய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக அமையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு யோக நாள். திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறப்பாக அமையும். ஆனால் அது சுப விரயமாக செல்லும், சேமிக்க முடியாது, ஆனாலும் சுப விரயம். சரிங்களா? ஒரு சிலருக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் சிறப்புற அமையப்பெறுகின்ற ஆகச்சிறந்த மேன்மையான நாள் இந்த நாள். புரிஞ்சுக்கிடுங்க. புனர்பூசம் மிதுனம் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா விரய செலவுகளை அள்ளித்தரக்கூடிய நாள். என்ன வருமானம் ஈட்டினாலும் அது செலவாகும். அந்த மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் எச்செயல் செய்தாலும் அச்செயலில் சற்றே நிதானத்தன்மையை பின்பற்ற வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து செல்லும், பார்த்துருந்துக்கிடுங்க. எந்த ஒரு செயலும் அலைச்சல்களுக்கு பிறகு முடியும், ஆனால் முடியும், கவலைப்பட வேண்டாம். பூசம் கடகராசியை சார்ந்த பூச நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஏற்றம் பெறுகின்ற நாள். சகலமும் உங்கள் கையில் சித்திக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மையையும் வெற்றியையும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? வருமானமும் பொருளாதாரமும் மேன்மை. ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஆசைகள் அதிகரிக்கும். ஆனால் அதில் சிலது நிறைவேறாமல் கொஞ்சம் தொந்தரவு அனுபவிப்பீங்க, மன வருத்தங்களை அனுபவிப்பீங்க. ஒரு சிலருக்கு உடல்நிலை சார்ந்து தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றாக அமையப்பெறுகின்றது. பார்த்துருந்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் சார்ந்து ஓரளவுக்கு வருமான ரீதியாக ஓட்டங்கள் இருக்கக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையும். ஒரு மேன்மையான நாளும் கூட. சரிங்களா? அந்த விதத்தில் பார்த்துருந்துக்கணும். ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சிம்மராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழில் பொருளாதாரம் சிறப்பாக அமையும். வெளியூர் வேலை அமையும். உத்தியோகத்திலிருந்து அந்த விரயங்கள் குறையும், தொழிலிருந்து அந்த விரயங்கள் குறையும், அலைச்சல்கள் குறையும். அந்த மாதிரியான ஒரு யோக நாளாக அமையப்பெறுகின்றது. தொழில் உத்தியோகம் சார்ந்து சில நன்மைகளை வழங்கக்கூடிய நாள் இந்த நாள். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் சின்ன சின்ன அழுத்தங்கள் காணப்படும். ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்து சில விரயங்கள் ஏற்படலாம். அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய ஒரு திறமை அப்படின்னு வச்சுக்கிடுங்க. அளவுக்கு அதிக முதலீடுகளை தூக்கி உள்ளே போடாதீர்கள். இன்றைய தினம் பெரும் வருமானத்திற்கான அமைப்பு இல்லை. ஆகையினால பெரும் முதலீடுகளை தவிர்ப்பதுதான் புத்திசாலித்தனம் என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம் என தருமை நண்பர்களே. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? பூர நட்சத்திரக்காரங்க.
உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாள். தொட்ட காரியத்தில் ஏற்றம் பெறுகின்ற நாள். பொருளாதார ரீதியாக ஒரு ஓட்டத்தை தருகின்ற நாள். உயர்கல்வியிலும் மேன்மையை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். பொருளாதாரம் சார்ந்த ஆகச் சிறந்த ஏற்றங்களையும் தொழில் சார்ந்த ஆகச் சிறந்த ஏற்றங்களையும் வழங்கக்கூடியது மாதிரியான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. அஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வீண் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய தினம். தேவையில்லாத உறவுகளுக்கிடையில சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் ஒரு ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தினம். உயர்கல்வியில மந்தத்தன்மை பார்த்திருந்துக்கிடணும், சரிங்களா? இன்றைய தினம் நிதானிச்சு அதையும் செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிடுங்க. சித்திரை நட்சத்திரம் கன்னி மற்றும் துலாம் தனை சார்ந்தவர்கள் இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்ன அன்பு நண்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த யோகம், உயர்கல்வியில நல்ல மேன்மை பெறுவீர்கள். உத்தியோகம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல சிறந்த நகர்வுதனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான யோக நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மையை இது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உடல்நிலையில் இருந்து அந்த பிரச்சனைகள் கூட குறையும். தொழில் நகர்வு சிறப்பாக அமையும். விசாக நட்சத்திரம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினம் விசாகத்தை பொறுத்த மட்டிலும் அப்படி ஒன்றும் பெரிய அளவு ஏற்றம்னு சொல்ல முடியாதுங்க. உடல்நிலையிலையும் தொழிலையும் டல்லு தான் அடிக்குமே தவிர பெருசாக ஏற்றம் கிடையாது. ஆக பெரும் முதலீடை தவிர்க்கணும். உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தை காக்கணும். அந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் இன்னைக்கு மனதார மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அனுஷம், அனுஷத்தை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவி உறவு மேம்படக்கூடிய நாள். பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு ஏற்றம் மிகுந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. சகலத்திலும் மேன்மை உங்களுக்கு உண்டு. எந்த ஒரு செயலையும் 1க்கு 2 முறை முயற்சிங்க, ஆனால் வெற்றி உண்டு, சரிங்களா? கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் திருமண முயற்சிகளில் சின்ன சின்ன டல் அடிக்கக்கூடியது மாதிரியான நாள். கணவன் மனைவி உறவில் இருந்த அந்த கசப்புக்கள் சற்றே அதிகரிக்கும், பார்த்து இருந்துக்கிடணும். தேவையில்லாத வார்த்தைகளை கருத்துக்களை எல்லாம் அங்கே பயன்படுத்துறதை தவிர்த்துக்கிறது மிக மிக மேன்மை. குடும்ப வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடுங்க, சரிங்களா? தனுசு ராசிதனை சார்ந்த மூலம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அற்புதமான தினம். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு நல்ல நாள். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு வருமானம் ஈட்டுவதற்கு, ஆக வெளியிடங்கள் வெளியிடத்து வருமானங்கள் இவை அனைத்தும் மேன்மை தரும். உடல்நிலையில் இருந்து அந்த தொந்தரவுகள் வீரியம் குறைந்து ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான யோக நாள் இன்றைய நாள்.
பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உடல்நிலை தொந்தரவுகள் சற்று அதிகரிக்கும். தொழில் பொருளாதாரம் சார்ந்து நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எந்த ஒரு செயல் செய்தாலும் பொருளாதாரத்தில் சிக்கிடுவீங்க, பார்த்து இருந்துக்கிடுங்க. உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான நாள். தொழில் சார்ந்து அடுத்த கட்டத்திற்கு வளரக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எடுத்த எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியை ஈட்டக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த தினமாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. திருவோணம். திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மனக்குழப்பங்கள், இதிலும் ஒரு சஞ்சலத்தன்மை, இதை செய்யலாமா அதை செய்யலாமானே காலம் கடத்துவீங்களே தவிர எதையும் செய்ய மாட்டீங்க உருப்படியா. அதனால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் முன்கூட்டியே சிந்தித்து எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதற்கு பிறகு செயலில் இறங்குறது ஒரு நன்மை. நிதானமே பிரதானமாக தேவை. உங்கள் பிள்ளைகளோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. சரிங்களா? அவிட்டம். மகர கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண முயற்சி வெற்றியடையும். பிடித்த மனவாழ்க்கை அமைகிறதுக்கான அமைப்பு உண்டு. ஆகச்சிறந்த முறையில் புத்திரபாகியத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒரு சிலருக்கு காதல் வெற்றி ஏற்படும். சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. அது மட்டும் இல்லாமல் திருமண முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடியது மாதிரியான யோக நாள். கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடிய தினமாகவும் பொருட்சேர்க்கைக்கு அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? புரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம்தனை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். தேவையில்லாத முதலீடுகளை அளவுக்கு அதிகமாக தொழிலில் வச்சுட்டு அது வரலையே இது வரலையே போட்ட முதலீடு நட்டமாகுதே அப்படின்னு பின்னடைவாக யோசிக்க வேண்டாம். இன்றைய தினம் முதலீடுகளை சுருக்க வேண்டிய தினம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. மீனம். மீனராசி தனை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்ட காரியம் வெற்றியடையும். சிறு அலைச்சல்கள் இருந்தாலும் பிடித்த காரியங்களை முடிப்பீர்கள். பிடித்த இடத்திற்கு பயணங்களை செய்வீர்கள். பயணங்கள் மூலம் சில லாபங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு, அல்லது நற்செய்தியாவது உண்டு, கிடைக்கும் ஒரு செய்தி. சரிங்களா? ரேவதி. ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய நாள், விரைய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாள், தொழில் பொருளாதாரம் சார்ந்து மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய நாள்னு எல்லா விதத்திலும் ஏற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கணும்னு நீங்கள் கனவு காண்பீங்க. ஆனால் கூடுதல் முயற்சி எதுக்கு எடுத்தாலும் காரிய வெற்றி அடையும். ஆனால் ரொம்ப அலைச்சல்களுக்கு பிறகு திணற வச்சு அதன் பிறகு தான் வெற்றி கிடைக்கும். இந்த ஹீரோ கடைசி வரைக்கும் அடி வாங்கி கிளைமேக்ஸில் ஜெயிக்கிற மாதிரி. சரிங்களா? பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவையில்லாமல் திட்டமிடல் இல்லாமல் எதுலேயும் அவசரப்பட்டு இறங்கிற வேண்டாம் ரேவதி நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த நாள் இவ்வண்ணம் அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.